sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு ஆவணி அவிட்டம். ஸோ எல்லாருக்கும் ஆவணி அவிட்டத்தினுடைய நல்வாழ்த்துக்களை சொல்லலாம். ஆஹ் சின்னவங்க பெரியவங்கள்ட்ட கண்டிப்பா ஆசீர்வாதம் வாங்குங்க. ஆவணி அவிட்டம் கொண்டாடக்கூடிய அனைத்து ஆஹ் சகோதரர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். இன்னைக்கு நல்ல அலைச்சல்கள் காத்திருக்கிறது. பெரிய மனிதர்களின் சந்திப்பு இன்று வந்து உங்களுக்கு நிறைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கும். அலுவலக ரீதியாகவும் இது நல்ல ஒரு பெருமையை கொடுப்பதாகவே அமைகிறது. சனிக்கிழமையான இன்றைய நாளில் ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று குடும்பத்தில் நல்ல ஒரு மன அமைதியும் நிம்மதியும் உண்டு. பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். வெளிநாடு செல்ல எண்ணம் இருப்பவர்கள் மற்றும் வெளிநாடு சென்று வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனை இருப்பவர்களுக்கு இன்று அதற்கான நல்ல தீர்வை பார்க்கலாம். மனக்குழப்பங்கள் தீரக்கூடிய நாளாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று விநாயகரினுடைய வழிபாடு நல்லது. மிதுனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. அதனால சின்ன சின்ன மன வேதனைகளோ அல்லது மன உளைச்சலோ இருக்கலாம். ஒரு ஆவணி ஆவட்டம்னா கண்டிப்பா வீட்டுல வந்து லேடிஸ்க்கு அதுவும் டென்ஷன் இருக்கும். இன்னைக்கு ஒரு மன சாந்தியும் மன அமைதியும் பெறுவதற்கான வழிகளை நீங்கள் பார்க்கலாம். மாலை நேரத்தில் ஆஹ் இறை வழிபாடுகள், ஆன்மீக சிந்தனைகள் உங்களுக்கு நல்ல ஒரு ஆத்ம திருப்தியை கொடுக்கும். கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் கடகராசி அன்பர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். ராசிநாதன் சந்திரன் வந்து ஏழாம் இடத்தில் இருப்பதும் ராசியில் சூரியனும் புதனும் இருப்பதும் மனக்குழப்பத்தையும் மன சஞ்சலத்தையும் கொடுக்கலாம். அதனால ஒரு பய உணர்வு ஒன்று கடகராசி அன்பர்களுக்கு இருக்கும். குறிப்பாக பூசம் மற்றும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு அது இருக்கலாம். இன்று ஆஹ் ஒரு பௌர்ணமி திதி கூடிய இந்த நாளில் சந்திரனுக்கான பரிகாரங்களை மேற்கொள்வது நல்லது. அம்பாள் ஆலய வழிபாடும் மற்றும் அம்பாள் ஆலயத்தில் நீங்கள் பச்சரிசி தானம் செய்வதும் மனதிற்கு நல்ல ஒரு தைரியத்தையும் இன்றைய நாளை சிறப்பானதாகவும் ஆக்கும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று உற்சாகமான நாளாக இருக்கும். குடும்பத்தில் புதிய உறுப்பினர்களின் வருகை மனதிற்கு சந்தோஷமாக இருக்கும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருக்கக்கூடிய கனவுகள் நிறைவேறும். தொலைந்த பொருள்கள் மீண்டும் கிடைக்க இன்று வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சியை இன்று எடுக்கலாம். இன்று காலை வேளையில் சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இவர்கள் மூலமாக குடும்பத்தில் நன்மைகள் நடக்கும்.
கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று செலவுகள் அதிகமாக இருக்கும். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், ஆறில் ராகு, ஏழில் சனி, இப்படிப்பட்ட ஒரு கிரக அமைப்பில் இன்றைய நாளில் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு உறவினர்கள் மூலமாகவோ அல்லது உங்கள் பிள்ளைகளுக்கோ செலவுகள் அதிகம் இருக்கலாம். சற்று மனதில் குழப்பங்களும் மனவேதனைகளும் இருந்தாலும் கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். மாலை நேரத்தில் குடும்பத்தில் சந்தோஷங்களும் நிலவும். துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று சற்று எச்சரிக்கையுடன் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் இன்றைய நாளில் உங்களுக்கு சகோதர சகோதரிகளின் மூலமாக சின்ன சின்ன சண்டைகளோ சச்சரவுகளோ வரலாம். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் கடன்காரர்கள் மற்றும் கடன் தொல்லைகள் இவற்றில் இன்றைய நாளில் உங்களுக்கு மன சஞ்சலங்கள் ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் சற்று அதிகமாகலாம். ஆகவே இன்றைய நாளில் துலாம் ராசி அன்பர்கள் அது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒதுங்கி இருப்பது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்கள். இன்று நாள் முழுவதும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு லாபகரமான நாளாக இருக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு அலுவலகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றமும் மற்றும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு மன சோர்வும் நீங்கக்கூடிய நாளாகவே அமைகிறது. இன்றைய நாளில் உங்களினுடைய எண்ணங்கள் நிறைவேற சனிக்கிழமை ஸ்திரவாரத்தில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு தீபம் ஏற்றலாம். தடங்கல்கள் நிவர்த்தியாகும். தனுசு ராசி அன்பர்கள். இன்று தனுசு ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமும் மன சிக்கல்களும் தீரும். பல நாட்களாக இருந்து வந்த சில குடும்ப சண்டைகள் மற்றும் பொருளாதார சிக்கல்கள், குடும்பத்தில் சொத்து தகராறுகள் இவற்றில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்று பேசி முடிவெடுக்கலாம். குலதெய்வ வழிபாடுகளும் மற்றும் இன்றைய நாளில் உங்களினுடைய உறவினர்களின் வருகையால் குலதெய்வ வழிபாட்டில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் இன்று உங்களுக்கு தீரக்கூடிய நாளாக அமைகிறது. மகர ராசி அன்பர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திரன் உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்வது ஒரு சிலருக்கு இன்று பெண்களுக்கு குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் சில குறைபாடுகள் வரலாம். மருத்துவ செலவுகள் ஒரு சிலருக்கு வந்து போகும். உத்ராடம் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு மன அமைதியான நாளாக இருக்கும். பெரிய பிரச்சனைகளோ அல்லது மகர ராசி அன்பர்களுக்கு இன்று பெரிய மருத்துவ செலவுகளோ இருக்காது. குடும்பத்தில் கணவன் மனைவி மற்றும் குழந்தைகளால் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு பலமும் மனதில் நிம்மதியும் சந்தோஷமும் கூடும்.
கும்பராசி அன்பர்கள் கும்பராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியான நாளாக இருக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தருவதாகவே அமையும். கும்பராசி நேயர்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் தன லாபத்தை கொடுக்கும். பிள்ளைகளால் இருந்து வந்த மனசோர்வு நீங்கும். கும்பராசி நேயர்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். மீனராசி நேயர்கள் மீனராசி நேயர்களுக்கு இன்று வேலையினால் அலைச்சல்கள் அதிகம் இருக்கலாம். பத்தாம் இடத்திற்கான குரு பகவான் சுக்கிரனுடன் நாலாம் இடத்தில் இருப்பது இன்று உங்களினுடைய உயர் அதிகாரிகளிடத்தில் ஒரு சில வாக்குவாதங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ராசியில் சனி பகவானும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் கணவன் மனைவியிடையே வாக்குவாதங்களும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வந்து போகும். பெரிய பிரச்சனைகளோ அல்லது சண்டை சச்சரவுகளோ இருக்காது. இருந்த போதிலும் இன்றைய நாளில் வாக்குவாதங்களை தவிர்க்கலாம். ரேவதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது.